அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pragan Prarthana channel. இன்றைக்கி நம்மளோட கோலம் இதுதான். சிம்பிளான கோலம் தான். ஸ்கூல் டைமில் அப்படி தான் போட முடியும். மார்கழியில் மட்டும்தான் பெருசாக போட்டு நம்ம கலர் அடிக்க முடியும். ஆனால் வாங்கின கலரெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஸ்கூல் டைம்லலாம் நம்ம கடகடன்னு கழுவிட்டு கோலம் போட்டுட்டு சமைக்க போய்ட்றதுனால சிம்பிளாக ஒரு சிக்கு கோலம், ஒரு சின்ன ஒரு பூக்கோலம் அந்த மாதிரி தான் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். டிஃபனுக்கு வந்து மாவு வந்து அரைச்சி வச்சோன்னா ரெகுலராக இட்லி தோசை அதே தான் போயிட்டுருக்கு. மாவு இல்லை அப்படின்னா தான் நம்ம செஞ்சு கொடுக்குறத வந்து சாப்பிடுவாங்க. அதனால் ராகி கூழ் வந்து செஞ்சு கொடுக்கலாம் டிஃபனுக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இது ஏன் உயரமான பாத்திரம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பொங்கும். ஏன்னா நான் ரொம்ப தண்ணியாக தான் வச்சு அதை வந்து நல்லா வேக வைப்பேன். ராகி ராகி வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். சில டைம் வந்து கொஞ்சம் முன்னாடியே நம்ம எடுத்துட்டோன்னா வேகலை அப்படின்னா கொஞ்சம் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிரும், வயிறு வலி எடுக்கும். ராகியை மட்டும் நல்லா வேகணும். நல்லா சாஃப்டாக வந்து வெந்ததும் நல்லா சாஃப்டாகிடும். இது தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். வேக வேக நல்லா கட்டியாகிடும். அதனால தான் நான் கொஞ்சம் ஹைட்டான பாத்திரமாக வச்சுருக்கேன், பொங்கி வெளியில் வராமல் இருக்கும். அதனால் ராகி கூழுக்கு வந்து கொஞ்சம் இனிப்பாக கொடுத்தா தான் பசங்க சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்துருவேன். இல்லைன்னா சாப்பிட முடியாது. சரி எப்படியாவது அது சாப்பிட்டா போதும் அப்படின்ற மாதிரி. எங்களுக்கு வந்து எனக்கும் பாப்பாவோட அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு தயிர் போட்டு உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். போடலைனாலும் நல்லா தான் இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டு அதை வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுப்போம். அதுவே நல்லா தான் இருக்கும். வேறு ஒன்றும் இதை சேர்க்க தேவையில்ல. ஆனால் கூலிங் ரொம்ப, சின்ன வெங்காயமும் கூலி தான், கூலிங் தான். வந்து ராகி கூழ் ஆனால் ஹீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தயிர் தான் சூப்பரான காம்பினேஷன் சொல்லுவேன் என்ன கேட்டால். இன்னும் வெயில் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிருக்கு, வெய்ய காலம். தயிர் போட்டு சாப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழகாக எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் அது ஒரு பக்கம் தெரிச்சு ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து தனியாக நான் செஞ்சுட்டேன். அவங்களுக்கு வைக்கும் போது கொஞ்சம் சூடு ஜாஸ்தியாக இருந்துச்சா, அதனால் ஆறி சாப்பிட்றதுக்குள்ளே டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு பேக் பண்ண சொல்லிட்டாங்க. நான் ஃப்ரீ டைமில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன லஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனாலும் அந்த வீடியோ இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பருப்பு கீரை kadaiyal தான், முளைக்கீரை தான். நான் keerai கடையிறதுக்கு ஒரு சட்டி வச்சுருக்கேன். முன்னாடி ஒரு டைம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் அதில். ஆனால் நம்ம ஸ்கூலுக்கு லஞ்சு பேக் பண்ணுறதுக்கு சட்டியில் வேக வச்சுட்டு இருந்தோன்னா நமக்கு வந்து அது செ டைம் செட் ஆகாது. குக்கர்னால் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக ஆகிடும். ஏன்னா எயிட் ஃபிஃப்டீனுக்கெலாம் வேன் வந்துடும். அதுக்குள்ளே நம்ம வந்து சமையலே முடித்து பேக் பண்ணிவிட்டு டிஃபனும் செஞ்சுட்டு பசங்க ரெண்டு பேருக்கும் ஜடை போட்டு ரெடி ஆகிறதுக்கு அவ் அவ்வளோதான் செய்ய முடியும். ரொம்பலாம் டைம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஷார்ட்டாக நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுத்துடணும். அதனால் பார்த்திங்கன்னா நான் வச்சுட்டேன். பெருங்காயம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பருப்பு எல்லாமே போட்டு நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுக்கலான்னு சொல்லி ஒரு நாலஞ்சு விசில் போட்டு வர அளவுக்கு நான் வெயிட் பண்ணி எடுப்பேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா அழகாக குக்கரில் வச்சது keerai ம வந் வெந்துருச்சு. ஆனாலும் நம்ம நல்லா மசிச்சு விடணும். நம்ம சாப்பிட்ருவோம், ஆனால் பசங்க பார்த்திங்கன்னா நல்ல keerai வந்து நல்லா மசிச்சிருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஏன் பசங்க சாப்பிடுவாங்க பசங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்கிறேன்னா, நம்ம சாப்பிட்றத விட அவங்க நம்மளும் எப்படி வேணால் நம்ம சாப்பிட்ருவோம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியாகவும் இருக்கணும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அப்படிங்கிறதுனால தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு அதையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு காலைக்கு டிஃபனாக இருக்கட்டும், லஞ்சாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், நம்ம வந்து பார்த்து பார்த்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. கூலிங்னா சளி பிடிக்கும் அப்படின்னு இப்படியே பனி நாள் அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் லேசாக இப்போ வெயில் ஆரம்பிக்குது. ஐஸ்கிரீம் அதெல்லாம் கொடுக்காம இருந்தோம், இப்போ வெயில் ஆரம்பிக்குது. இப்போ வந்து இதுக்கு தேவையானதை கொடுக்கணும். keerai வந்து சீசன் இந்த பனி டைமில் நிறைய கிடைக்கிது ஃப்ரெஷ்ஷாக. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கூட செஞ்சு சாப்பிட்லாம், தப்பே இல்லை. ஆனால் அப்படி தான் செய்ய முடியறதில்ல. ஏன்னு வச்சுக்கோங்க, இது வாங்கணும் செய்யணுன்னா ஃபஸ்ட்டு நாள் நைட்டே நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிடணும் ஃப்ரிட்ஜில். keerai செய்யணுன்னா அப்படித்தான். வாழைப்பூ அதே மாதிரி தான் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஒன்றும் செய்யலை. இந்த நமக்கு ஹெல்த்தியானதெல்லாம் எதுவோ அது வந்து ஷார்ட்டாக செய்கிற மாதிரி வராது டைம் நமக்கு பாருங்களேன், அது அப்படி தான் அமையுது. ஃபஸ்ட்டு நாளே வந்து எல்லாமே கட் பண்ணி வச்சிடணும். அதனாலே keerai நமக்கு வந்து செய்ய முடிய மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப செய்கிறதும் ஈஸி, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப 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 ஹெல்த்தி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வேறு. பிடிக்கும் எங்கள் எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். ஆனால் ச அடிக்கடி செஞ்சு தான் சாப்பிட முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். சாம்பார் பொடியும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணிலாம் அதிகமாக நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காத மாதிரி இருக்கும் எனக்கு. அதனால் ஏன்னா நான் வந்து சாதத்தோட மிக்ஸ் பண்ணி தான் பேக் பண்ணி கொடுப்பேன் லஞ்சு பசங்களுக்கு. சிந்திப்பாங்க ட்ரெஸ்ஸுலலாம் பட்டுருன்றதுனால பழகிடுச்சு அவங்களுக்கு. எல்கேஜிலேருந்தே அப்படி கொடுத்து பழகிடுச்சு. எந்த குழம்பா இருந்தாலும் கிளறி கொடுத்துருவேன். அதை மாதிரி கொடுத்து கொடுத்து குழம்பு சாப்பிட பழகிட்டாங்க. சில பேர் குழம்பு சாதம் சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்க, வெரைட்டி தான் சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி நான் கொடுத்து குழம்பு சாதம் பழகிட்டேன். கொஞ்சமாக திக்காக புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், மதியானம் வரைக்கும் கெட்டும் போகாது. புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா parupu keerai kadaiyal ready ஆகிடும். Thank you.